வணக்கம். இன்று 31/5/2025 திருவண்ணாமலை மாவட்டம் செங்கவட்டம் அரட்டவாடி இந்த தமிழக அரசால் நடத்தப்படக்கூடிய நெல் நேரடி கொள்முதல் நிலையத்தில் இப்போ நாம் இருக்கிறோம். இந்த கொள்முதல் நிலையம் மட்டும் இல்லை, இந்த செங்கத்தை சுற்றியுள்ள பெரும்பாலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து விவசாயிகள் நெல் கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு வந்து பதிவு செய்கிறதுக்கு வேண்டுமென்றே இவர்கள் மறுக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வருது. நேற்று கூட நம்மளுடைய விவசாயி ஒருத்தர் வந்து நெல் கொண்டு வரும்போது பதிவு செய்ய முடியாது, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆர்டர் ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாலும் தர்றதில்லை, சரியான பதில் தர்றதில்லை. இன்றைக்கி உழவர் உரிமை சார்பாக வந்து உள்ளார போய் இப்போ என்னன்னு சொல்லி கேட்க போகிறோம். வாங்க. அப்படியே
வழி விடுப்பா.
போட்டோ.
எல்லாமே
நீங்க உட்காருங்க. நீங்க
நல்லா இருக்கிறீங்களா? நீங்க வரது
சரி. நெல் இங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னா நீங்க வந்து பதிவு செய்ய மறுக்கிறீங்க, என்ன காரணம்? உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் போட்டிருக்காங்களா?
இல்லையா, இப்போ டோக்கன் வந்து அதிகமாக இருக்கு, அதனால ஸ்லோ ப்ராசஸ் இருக்கும், உடனே வந்து பதிவும் ஆகாது அப்படின்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால இருக்கிற டோக்கன் எனக்கு பார்த்தா 280 வந்துச்சுங்க.
சரிங்க.
எல்லா மேக்ஸிமம் இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்தா அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ்.
உங்களுக்கு டோக்கன் அதிகமாக இருக்குங்கிறத உங்க உயர் அதிகாரிக்கு சொன்னீங்களா?
சொல்லிட்டேன்.
ஏன்னா இங்க பக்கத்துல முறையார்கிட்ட இருந்த அந்த நெல் நேரடி கொள்முதல் நிலையத்தை மூடி இருக்கிறாங்க. ஏன்னா விவசாயிகள் வர்றதில்லைன்னு. அப்போ நீங்கள் இங்கே அதிகமாக வருதுன்னு அவங்களுக்கு சொன்னால் தானே அவங்க அங்கேயாவது திறப்பாங்க.
அதான் சார், அங்கே பக்கத்தில் இருக்க இறையூரில் அதே ஸ்டேஜ் தான், இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது, பக்கத்துலேயே அதே மாதிரி தான் இருக்குது. நாங்கள் வர்றது மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ பதிவு பண்ணி தான் கொடுக்குறோம். நேற்றுமே அவர் வெயிட் பண்ணி
நேற்று வந்தவர் கூட வந்து நீங்கள் 6 மணிக்கு வாங்குங்கிறீங்க.
ஆமாம் சார், நேற்று எங்களுக்கு நேற்று ஒரே ஆடிட்டிங் இருந்தது. அதனால் எஃப்சிஐ டீம் வந்தது சார்.
சார், எஃப்சிஐ டீம்ல வந்து
நான் கணக்கு எல்லாத்தையும் அந்த ஃபார்மேட் ஒன்று சொல்லியிருந்தாங்க, அதை ரெடி பண்ணி இருக்கும்போது அவர் வந்தார். ஐயா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் போட்டு கொடுத்துட்டு அப்பவே கொஞ்ச நேரம் கேளுங்க.
அது மட்டும் இல்லைங்க, பெரும்பாலும் வரக்கூடிய வேற ஒரு தாளையத்துலேருந்து ஒரு விவசாயி வந்திருக்கிறாரு, அவருக்கு நீங்கள் போட முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அடுத்தது நீங்கள் வந்து இந்த சீனியாரிட்டியும் மாற்றி போடுறீங்க அப்படிங்கிற ஒரு இது வருது.
அது மாதிரி தான் பார்த்துக்கணும்.
இப்போ என்னென்ன பதிவு பண்ணிக்கிறாங்கிறது இது எங்கே இருக்குங்க? நாங்கள் எப்படி பார்க்குறது? இப்போ இவ்வளோ பேர் பதிவு பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது.
அப்ரூவல் ஒன்று இருக்குது சார், அப்ரூவல் ஒன்று இருக்குது சார். அந்த அப்ரூவல் வச்சு தான் நாங்கள் போடுவோம். சப்போஸ் பதிவு பண்ணிட்டாலுமே அப்ரூவல் இருந்தால் தான் நாங்கள் நெல் எடுக்க முடியும்.
இப்போ விஓ கிட்ட
விஓ அப்ரூவல் கொடுத்தா தான் சார் நாங்கள் எடுக்க முடியும். நான் பண்ணிட்டேன், நாங்கள்
ஒரு சிலர் வந்து உடனே வந்து
ஒருத்தரா பேசுங்க.
பதிவு பண்ணிட்டாலும் உடனே அது வந்து அப்படியே விட்டுறாங்க. அப்புறம் நாங்கள் அந்த டேட் வரும்போது
அது பிரச்சனை இல்லைங்க. இப்போ நான் வந்து பதிவு பண்ணிட்டு போகிறேன், எனது வந்து அங்கே அப்ரூவல் ஆகலை அப்படின்னா அது நீங்கள் எடுக்க போகிறது இல்லை.
அடுத்தது
இல்லை நானே இங்கே வந்தாலும் நீங்கள் சொல்ல போகிறீங்க, உங்களுக்கு அப்ரூவல் ஆகுங்க, நீங்கள் அங்கே போய் பேசுங்கன்னு சொல்ல போகிறீங்க. அது முடிஞ்சிடுச்சு. நீங்கள் வந்து பதிவே எடுக்க மாட்டேன்றது வந்து எந்த விதத்துல நியாயம்?
இல்லை சார், பதிவை எடுக்கலன்னு அப்படி சொல்லல, வெயிட் பண்ணுங்க நான் போட்டு தரேன்னு சொன்னேன். நேற்று இது மாதிரி ஆடிட்டிங் இருக்காங்க, அதெல்லாம் சொல்லி நான் கணக்கு தான் பார்த்தேன்.
ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஓரல் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்களா நெல் எடுக்கக்கூடாதுன்னு?
இந்த மாதிரி இப்போதைக்கு
அப்படிலாம் கிடையாது. இல்லை, இல்லை, ஆர்டர் ஏதாவது இருந்ததுன்னா கொடுங்க. நாங்கள் உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. நான் எங்கே பேசணுமோ அங்கே பேசுகிறோம்.
நெல் கொள்முதல் வந்து அதிகமாக இருக்குது செங்கம் தாலுக்கில். இது மட்டும் சொன்னாங்க எங்கள் ஹையர் ஆஃபீஸரில். இந்த செங்கம் தாலுக்கில் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணதா அவங்களுக்கு ரிப்போர்ட் போயிருக்கு. எங்கள் பிஓ மூலியமாகவே இது மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ண பாருப்பா, அந்த டோக்கன் க்ளோஸ் பண்ண.
ஹையர் ஆஃபீஸருங்களா? யாருங்க அது? என்ன போஸ்ட்டில் இருக்காருங்க அவரு?
அதான் ஆஃபீஸில் சார், மொத்தமாக எல்லா டிபிசிக்கும் சொல்லியிருக்காங்களாம்.
இல்லைங்க, சொன்னது யாருன்னு தெரிஞ்சா இப்போ நாங்கள் வந்து அடுத்தது அவங்ககிட்ட பேசுவோம். உங்களை நாங்கள் குற்றம் சொல்கிறதுக்காக கேட்கல, புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து இப்போ வேணாம், வாங்க வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை கேட்பீங்க. ஆனால் அவங்க கிட்ட போய் கேட்பேன்ல, ஏன் வாங்க வேணாம்னு சொல்கிறீங்கன்ட்டு. நெல் விளையுதுன்னா நெல் விளைய வைக்கிறதுக்கு தான் விவசாயி இருக்கிறாங்க. எல்லாரும் படுத்து தூங்கட்டுமா எல்லாரும்? அப்புறம் என்ன பண்ணுறது?
இல்லை சார், இது மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதான் சொல்றேன், அப்ப சொன்னது யாரு?
எல்லா டிபிசிக்குமே சொல்லியிருக்காங்க.
அதுதான் சொல்றேன், அப்படி சொன்னது யாருன்னு கேட்குறேன் நான் இப்போ. ஏன்னா இப்போ நீங்கள் உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியுது. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது யாரு?
ஆஃபீஸர் தான் சார்.
அந்த ஆஃபீஸர் யாருங்க? பேர் சொல்லுங்க. அவர் என்ன பொறுப்புல இருக்கிறாரு?
டிஎன் குரூப் இல்லை சார், அது டிஎன் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் அங்கே டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல சார்.
சரிங்க.
அங்கே தான் சார் சொன்னாங்க.
அதுதாங்க, அவர் பேர் என்னங்க? அவர் என்ன பொறுப்புல இருக்கிறாரு? ஏன்னா நான் உங்களை குற்றம் சாட்ட வரல. எங்க நெல் எடுக்க மாட்டேங்கிறீங்களா? உங்களை எடுக்கக்கூடாது நாங்கள் சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் அவரை நாங்கள் போய் கேட்போம்.
எடுக்கல சார், பதிவு வந்து அதிகமாக இருக்கு கொஞ்சம்.
அதிகமாக இருக்குன்னா வந்து அப்புறம் கம்மி பண்ணுங்கன்னா யாருக்கு தகவல் கொடுக்கணும்? அப்ப நாங்கள் விவசாயிகள் நெல் நட வேணாம்னு சொல்றாங்களா? அரசாங்கத்தை வெளிப்படையாக சொல்ல சொல்லுங்க, யாரும் மேல் நெல் நடாதீங்கட்டு.
அப்படி இல்லைங்க சார், இப்போ எல்லாம் மூடுற மாதிரி எதுவும் சொல்லியிருக்காங்க.
ஏங்க, ஏற்கனவே போன முறை வந்த நெல் எல்லாம் மழை பெஞ்சு நாசமா போச்சு, பாதி நெல் கூட வரல.
சரிங்க.
திருப்பி இந்த முறையும் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணா எப்படி அது?
சரிங்க, நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். இதுக்கப்புறம் வர்றதை நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே.
பாருங்க, ரெண்டு விஷயம் கிளியரா புரிஞ்சுக்கோங்க.
சரி.
விவசாயிகள் கொண்டு வராங்கன்னா முதல்ல நீங்க வேற வேலை செய்யுங்க. உங்களை வேற வேலை செய்ய வேணாம்னு சொல்ல, ஆனா வர நேரத்துக்கு விவசாயிகளுக்கும் வேலை இருக்கு.
சரிங்க ஐயா. நான் பதிவு தான் அப்பயே அப்புறம் இனிமேல் கூட ஒரு கால் மணி நேரம் இருந்திருக்கு.
அலுவலர்களுக்கு மட்டும் வேலை இல்லை.
என் வேலை முடிஞ்சிச்சு, டக்குன்னு அந்த கேல்குலேஷன் முடிச்சுட்டு கூப்பிட்டு பண்ணி கொடுத்தனே கேளுங்க. அப்பயே பதிவு பண்ணிட்டேன்.
பண்ணுங்க.
ஆ.
காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க விவசாயிகள் அப்படின்னா அவர்களை தொந்தரவு பண்ணாதீங்க.
சரிங்க.
புரியுதுங்களா? நான் சொல்றது தெளிவாக புரிஞ்சுங்க. கொடுக்க மாட்டேன்னு சொல்றவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க.
சரிங்க.
சரிங்களா? உங்களை வந்து இங்கே குற்றம் சொல்லணும், குறை சொல்றதுக்காக வரல. உங்களுக்கு எதனா பிரச்சனை இருந்தால் சொல்லுங்க. உங்கள் அலுவலர்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், உங்கள் அதிகாரிகள்கிட்ட நாங்கள் பேசுகிறோம்.
சரி.
இது உழவர் உரிமை இயக்கம், ஒருத்தருக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கான ஆரம்பிச்ச இயக்கம் இல்லை.
சரிங்க.
உழவர்கள் வந்து இதனால பயனடையணும், அவர்களுடைய வாழ்க்கை மேம்படணுன்றதுக்காக தான் ஆரம்பிச்சிருக்கிறது. சரிங்களா? உங்களை தொந்தரவு கொடுக்கணும், மற்றது பண்ணணுன்ற நோக்கம் எங்களுக்கு இல்லை. ஆ? புரிஞ்சுக்கோங்க. அதனால் இனி வரும் காலங்களில் கொஞ்சம் விவசாயிகளை அலைக்கழிக்காமல் பண்ணுங்க.
சரிங்க.
உங்கள் பேருங்க?
சிவகுமார், எஸ் சிவகுமார்.
நீங்கள் என்ன பொறுப்பு?
PC bill clerk.
Bill clerk. நீங்கள் பேசுங்க.
இல்லை, நான் ஏற்கனவே இதில் தான் இருக்கேன். இந்த சீசன் சேல் நானும் அவருக்கு ஹெல்ப்பர் தான்.
நீங்கள் பில் கலெக்டருங்களா இல்லை?
அவர் ஹெல்ப்பர் டிபார்ட்மெண்ட்.
சரி சரி.
இல்லை, இப்போ என்ன ஒரு கோரிக்கைனாக்கா, இனி வரும் விவசாயிகளுக்கு வந்து பதிவு பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா நேற்று நான் வந்ததுக்கு வரையும் ரெண்டு மூணு விவசாயிங்க வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி போயிட்டாங்க. 9ஆவது மாதம் எடுத்துன்னு வா நெல், அப்போ தான் பதிவு பண்ண முடியும், திறப்பாங்க, அப்போ எடுத்துன்னு வா. இப்போ நான் வந்து 3 மணி நேரம் ஃபைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பதிவு பண்ணாங்க. சும்மாலாம் பதிவு பண்ணல நெல் நேற்று.
நேற்று 3 மணி நேரம் ஃபைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பதிவு பண்ணாங்க. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை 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 இல்லை, இருங்க, கொஞ்சம் கம்முனு இருங்க. இல்லை இல்லை, நேற்று நான் வந்த உடனே நெல் வந்து மீட்டிங்கில் சொல்லிட்டாங்க, நெல் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பதிவெல்லாம் முடிஞ்சு போச்சு, 14/5லேயே பதிவு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெல் இது வரையும் புது பதிவு எதுவும் பண்ணுறதில்ல, ஏற்கனவே பதிவு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் தொடர்ச்சியாக அதுக்கப்புறம் இங்கேருந்து சென்னை கம்ப்ளைண்ட் செல் கால் பண்ணி அவங்க பேசினாங்க. அவங்க பேசிட்டு அவங்க வந்து உங்கள் ஹையர் ஆஃபீஸர் நம்பர் கொடுங்கன்னு சொன்னாங்க. அது வரையும் இது வரையும் நம்பர் தரல. இங்கே யார் இவருக்கான ஹையர் ஆஃபீஸர் மாறிட்டாங்க.